Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான பால் ரெசிபி தான். எப்பொழுதுமே நம்ம அடிக்கடி டீ காஃபி குடிச்சிட்ருப்போம். வாரத்துக்கு 2 முறையாவது இந்த மாதிரி பால் செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்தி ஆனதும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு 1/4 கப்பு அளவு ராகியை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. ராகியை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது இப்போ பனிக்காலத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கும் இப்படி செஞ்சு கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிக அளவு இருக்குது. போன்ஸ்க்கும் நல்ல ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும் உங்களுக்கு ragi சாப்பிடும் பொழுது. கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி கிடைக்கும். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். அடிக்கடி காஃபி டீ குடிக்காமல் இந்த குளிர்காலத்துக்கு ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு அடிக்கடி காஃபி டீ குடிப்போம். அந்த காஃபி டீக்கு பதிலாக இப்படி ஒரு தடவை நம்ம செஞ்சு குடிக்கும்பொழுது ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு கப் போட்டு எடுங்க. இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தவுடனே இன்னொரு தடவையும் போட்டு ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி போட்டு எடுத்துருங்க. நல்லா சக்கையை மட்டும் பிழிஞ்சு எடுத்துருங்க. இது 1/4 கப் ragi எடுத்தாலே நல்லா 4 பேர் குடிக்கலாம். இந்த மாதிரி சக்கை இருக்குது, இது நமக்கு வேண்டாம். இந்த பாலில் நல்லா ஒரு 2 கப் தண்ணி ஊற்றி, இது நல்லா சீக்கிரம் திக்காக ஆகிறது ஒரு 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 கப்புனர் 400 ml ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு அடிப்பிடிச்சிடும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கலர் மாறி நல்லா ஒரு 10 நிமிஷம்னாலும் நல்லா வெந்து கொடுத்துடணும். நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரும் பொழுது இதுக்கு நான் 1/4 கப்பு மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை ஒயிட் சுகர் வேணுனாலும் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். நான் மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். பொடிச்ச மண்டை வெல்லம் ஒரு 1/4 கப்புலேருந்து அரை கப்பு அளவுக்கு நம்ம தித்திப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நான் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். இது நாங்கள் இனிப்பு அளவாக இருக்கும். நல்லா பால் வந்து ஒரு 200 ml தண்ணி விடாமல் காய்ச்சின பால், அதை ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்தோன்னே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் தூள் வாசனை பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
பால் நல்லா திக்காக காய்ச்சின பால் 200 ml ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது நம்ம ஒரு கிளாஸ் காலையில் குடித்தோம்னா நல்லா எனர்ஜிக்காகவும் இருக்கும். அந்த நாள் வந்து வீடு காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம குடிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் நம்மளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு கிளாஸ் குடித்தாலே அருமையான ragi பால் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.